வணக்கம், நான் sakinth. இன்றைக்கு தலைமுடி வெட்ட போகிறேன். எங்கே போகிறேன்னு சொன்னால் ஏஜெக்ஸுக்கு போகிறேன். அப்படியே தேவையில்லாத ஒரு வேலையும் வந்துட்டுது, அதை வெளியில் போய் காட்டுறேன் என்னண்டு. அதுவும் இன்றைக்கு செய்யணும். மாமா வந்து டீ வந்து ஆத்தி தந்துருக்கிறார். அங்கால வந்து அம்மம்மா வந்து ஆச்சு நிற்கிறா. அம்மம்மா வந்து இப்போ ஊரில் நிற்கிறா. அம்மம்மா வர போகிறா canada வுக்கு குளிருக்க. அம்மம்மா இப்போ தலைமுடி வெட்டணும். நான் இப்போ சலூனுக்கு போக போகிறேன். இனி இந்த ஷூவை போடாமல் எங்கேயும் போயிடாது, குளிர். இதான் ஒரு பெரிய வேலையே. ஓகே, இப்போ வந்தாச்சு. என்ன பெரிய வேலை கிடக்குன்னு சொன்னான்டா, இந்த காரை பாருங்கோ எப்படி சேர் அடிச்சு போயிருக்குதுண்டு. இந்தா இது நல்லா ஊத்தியான்றது. அப்புறம் திருப்பி மழை பெய்து ஓடினால அந்த இது வந்து எடுத்துட்டுது. ஒரு சீமெண்ட் ஃபேக்டரி ஒன்றுக்கு போனான் நேற்று, அது இப்படி வந்துடுது இந்த கார். அதுவும் க்ளீன் பண்ணணும். ஓகே, இப்போ காருக்குள்ள போவோம். சரியா குளிர்து, ஜாக்கெட்டும் போடையில. நான் இப்போ ஏஜெக்ஸில் இருக்கிற சலூனு தான் போக போகிறேன். நியூ ஸ்பைஸ்லேண்ட் சூப்பர் மார்க்கெட்டுக்கு பக்கத்துல வந்து அந்த சலூன் வந்து இருக்கு. இப்போ அங்கே போகலாம் வாங்கோ. ஏஜெக்ஸுக்கு வந்துட்டேன். தலைமுடி வெட்டுற கடை வந்தா பக்கத்துல இதெல்லாம் இருக்கு. இப்போ தலைமுடியை வந்து வெட்ட போறேன். ஆனா என்ன மாதிரி வெட்ட போறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வீடியோ வெட்டி போட்டு உங்களுக்கு காட்டுறேன், இல்லைண்டா வெட்டியை காட்டுறேன். வெயிட் பண்ணி பாருங்க, பெரிய பம்பல் இருக்கு. இப்ப தலைமுடி வெட்டணும்னு சொல்லி விண்டருக்கு ஏற்ற மாதிரி வெளியில இந்த உடுப்போட போயிடாது என்ன சொன்னா குளிர், அது ஒரு பக்கம். டக்குன்னு வாங்கி இப்ப கடைக்குள்ள ஓட போறேன். வாங்கோ போகலாம்.
அரங்க மதிர விசில் பறக்கவே.
வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தலைமுடி வெட்டிட்டு வந்துட்டேன். மொட்டை அடிச்சாச்சு. மொட்டையும் வடிவாத்தான் இருக்கு போல கிடக்கு. என்ன கொமெண்ட்ல சொல்லுங்கோ. Not bad, நல்லா தான் இருக்கா. நாம சிம்பிளா இருக்கு. என்ன நான் நினைச்சேன் கொஞ்சம் வடிவிலா இருக்க மாட்டேன். ஆனால் ஓகே, வளர்ந்த வரைக்கும் தான் கொஞ்சம் வடிவிலா மாதிரி இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நான் வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னா மொட்டையெல்லாம் மேட்டரே இல்லை. இப்போ நான் திருப்பி ஓமம்பில்லுக்கு போக போகிறோம். வெயிட் பண்ணி பாருங்கோ. மறைக்கிறதுக்கு தானே இருக்கு தொப்பி. ஆனால் மறைக்கணும்னு யோசிக்கல. பட் ஆனால் குளிருக்கும் போடணும். அப்படியான டைம்ல இந்த தொப்பியை போடுவேன் இப்படி. ஆஹா, தொப்பியை கழுவும் ஆசையாக தான் இருக்கு. ரைட், இனி நீங்கள் என்ன தொப்பியோட தான் பார்ப்பீங்க வீடியோக்களுக்கு. வெளியில போய்க்க தொப்பி போட்டோன்னு தான் தெரிவேன். மற்றபடி தொப்பி இல்லாம வீடு வரல நிக்கலாம். குளிர், ஸோ மண்டையும் பாதுகாக்கணும் தானே, அதுக்காண்டி. ஆமா, தொப்பி அந்த தடவை கையெல்லாம் தடவை ஒரு ஆசையா இருக்கு. என்ன மொட்டையில தடவை, ஐயோ இப்படி தடவை ஆசையா. ஆஹா, எப்படி இருக்குன்றதை வந்து கொமெண்ட்ல சொல்லுங்க. மொட்டை எனக்கு வடிவா இருக்கா வடிவில்லையான்றதை வந்து கொமெண்ட்ல சொல்லுங்க. விண்டர் வருது தானே, அதுக்காண்டி தான் குளிருக்கே நீ பெருசா வெளியில போக மாட்டோம். வெளியில போக வேண்டிய வரும் வீடியோக்கள் எடுக்க தான் போனோம். ஆனால் வீடியோ எடுக்க தொப்பியை போட்டு எடுப்போம். என்ன மாதிரி தொப்பி இருக்கு பாருங்க, வரேன்னு பார்ப்போம் அது எப்படி இருக்காண்டு. ஏ ஓகே தானே காய்ஸ், இல்லையா? எப்படி இருக்கு? இப்படி போட்டு தொப்பி தொப்பி கொஞ்சம் இப்போ முதல் வந்து இந்த சைஸ் வந்து சரியா இருந்தது. மொட்டை அடிச்சா பிறகு சைஸ் வந்து புழைச்சிட்டு தலைமுடி குறைஞ்சிட்டு தானே, இப்படி மடக்கிட்டு ரைட் போட்டு விட்டா ஓகே, அலுவல் முடிஞ்சது. மொட்டையும் இல்லை ஒன்றும் இல்லை, இனி தொப்பியோட தான் இனி sakinth. இப்போ நான் என்ன செய்ய போறோம்னு சொன்னா கொஞ்சம் பேர்ட்ட ரியாக்ஷன் பார்க்க போறோம். ஸோ அப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்து அண்ணாக்கு எடுத்து பார்ப்போம். அண்ணாக்கு இப்போ கோல் போகுது, அந்த ரியாக்ஷன் பார்ப்போமா என்ன ரியாக்ட் பண்றாரு. எப்படி இருக்கு ப்ரோ
சைந்து இல்லையா?
சொல்லுங்க. வடியா தானே இருக்கேன் நானா?
சைந்து இல்லையா?
எப்படி இருக்கு
ஆனா சைந்து இல்லையா?
உண்மையா? எப்படி இருக்கு? ஜெனரேட்டர் கொண்டு வரு, ஜெனரேட்டர் கொண்டு கூடாது.
அவன் நித்திர
சைந்து அதுக்கப்புறம்
ஏன் இந்த தேவையில்லா வேலை பாரு.
சில சில முடிவுகள் இப்படித்தான். ஆனா முந்தைய மொட்டை அடிக்க யோசிச்சான், இனி வாழ்க்கையிலே மொட்டை அடிக்க கூடாண்டு.
திடீர் திடீர்னு நடக்கும்.
ஆனா இப்ப வடியா இருக்க மாட்டா, அந்த வளர்ந்து வந்து இடையில வர கட்டம் தான், அதான் வடி இருக்காது.
ஏன் படிச்சாங்க?
வடியா தானே இருக்கு இல்லையோ? உண்மையை சொல்லு.
பானை மாதிரி கிடக்குதான்.
ஓகே, தாடி இருக்கிறதால ஓகே இருக்கு என்ன?
இந்த பானை செய்தால் போல அங்க பாரு, ஒரு பக்கம் பூரா வந்து நிக்குது மேல.
ஓகே வை, நான் ஜெனாஜுக்கு அடிக்க போறேன். ஜெனாஜ்
இது என்ன பண்றது?
இதை காட்டதான் அண்ணா கடிச்சிடான். சரி, இப்ப நான் வந்து போமன் வில்லுக்கு வந்துட்டேன்.
எல்லாருக்கும் கால் பண்ணது, எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஆனா வடிவாத்தானாம் இருக்கான். வீட்டை போய் குளிச்சுட்டு சாப்பிடணும். மணி 3:30 என்ன சாப்பிடணும். இப்போ 2 காலம் ஆகுது. நீ போய் குளிச்சு சாப்பிட டைம் வந்து ஓகே ஆயிருக்கும். சாப்பிட்டுட்டு திருப்பி வந்து கண்டினியூ பண்றேன். இனி மாமாக்கள் எல்லாம் இப்போ பார்த்து இப்போ எங்க போயிடும் வீட்டுக்குள்ள போவ ரியாக்ஷனையும் எடுத்து போடலாம் சொன்னா போடுறேன்னு பாருங்கோ. இப்போ அண்ணன் ரியாக்ஷன் பார்த்த நீங்கள் அப்படி 2-3 பேருக்கு எடுப்போம்னு பார்க்க அப்புறம் அண்ணா ஒரு கவலையான செய்தியை சொன்ன பிறகு அந்த மைண்ட் செட் வந்து இல்லாம போயிட்டு பட் இப்போ ஓரளவு ஓகே ஆயிட்டு. சரி ஓகே, இப்போ வீட்டை வந்துட்டோம். இப்போ என்னடா எனக்கே சிரிப்பாக தான் கிடக்கு, கதைக்கும் இல்லையா மொட்டையை பார்க்க. ஆனால் இப்போ இப்படி கேட்க வடிவாக இருக்கும். அந்த தலைமுடி வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும், அப்போ தான் வடிவு இருக்காது. இப்போ வடிவாக தான் இருக்குது. ஓகே, இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் போய் குளிச்சுட்டு சாப்பிட்டு திருப்பி வந்து கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வீடு வந்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து ஓட போகிறோம். கார் வாஷுக்கு வந்துட்டோம். நல்ல காலம் ஒரு தருமே இல்லை. ஸோ அப்போ டக்குன்னு கழுவிட்டு போகலாம். கழுவி போட்டு பார்ப்போம், இந்த ஊற்றிய கழுவுதோ இல்லையோண்டு பார்க்கலாம். தொப்பி போட்டாச்சு. இனி தொப்பியோட தான் காணொளி வரும். மொட்டை அடித்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, என்னென்ன சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். 83 731. ஐயோ புளியாண்டு வருது. 83 771. இப்போ சரி மாறி அடிச்சுட்டேன். அப்போது கண்ணாடியை தான் ஏற்றணும். சைட்டுக்கு தான் இப்போ அடிக்க விடணும். வேண்டாம், ட்ரிம் எல்லாம் சரியான ஊற்றியாக கிடக்கு. ரைட், அவ்வளோதான். இனி இதில் கொண்டு நிப்பாட்டி விட்டால் சரி. இந்த கேஸ் ஸ்டேஷன்லாம் வந்து கார் வாஷ் வச்சுருக்கோம். செல் கேஸ் ஸ்டேஷன். அப்படியே 401 எக்ஸைட் எடுத்தால் அப்படியே வரும். காரை வந்து கழுவியாச்சு. ஐயையோ, இது சரி வரா, ப்ரெஷ் போடத்தான் வேணும். ஓரளவு மண்ணு வேலை எடுத்துட்டுது. பட் இருந்தாலும் இங்கே வந்து பாருங்கோ, இதில் தெரியுது தெரியல, இந்த ஊத்தியல் அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கோ, மற்ற பின்னுக்கெல்லாம் கழுவேல.
இந்த எல்லோவில வந்து கொஞ்சம் வடிவாக தான் கழுவி இருக்கு. மற்றும்படி மற்ற எல்லாம் ப்ரெஷ் போடத்தான் பண்ணணும். ஓகே, இவ்வளோத்தையும் இல்லாமல் ஆக்கினதே ஓகே. இனி வந்து ப்ரெஷ்ஷால் கழுவியாக்க அந்த மண் இருக்காது. அப்போ நாங்கள் வந்து உறைஞ்சிடலாம். முதல் மண் இருந்தது. அப்போ இங்கே உறைஞ்சினா என்ன நடக்கும்னு சொன்னால், என்ன நடக்கும்டா, மண்ணம் பெயிண்ட்டும் வந்து நாங்கள் ப்ரெஷ் போட பெயிண்டுகள் கீறப்பட்டுப்போம். ஸோ அதால் வந்து அதை தவிர்த்து கொண்டோம்னா இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு எனக்கு வேலை இல்லை. ஸோ வீடியோ எடிட் பண்ணி போட்டாச்சு. அதை முடிச்சுட்டு வரதான் லேட் ஆகினது. இப்போ நாங்கள் வந்து ஊபர் ஈட்டோட போகிறோம். நேரம் இப்போ 10 மணி ஆயிட்டுது. இப்போ வீட்டை வாரன். சரியான குளிர். இன்றைக்கு -1 நிற்கிது. ஓ my God, இதுதான் வாழ்க்கை. தொப்பியும் நாங்களும் தான். ஓகே, இப்போ போவோமா? வீட்டே வந்தாச்சு. இப்போ இரவு சாப்பாடு பான் சாப்பிட போகிறோம். இந்த பானை நாங்கள் சும்மா சாப்பிட்றது இல்லை. இந்த பானை வந்து சுட வைப்போம். சுட வச்சுட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். பானை வந்து ஒன்றொண்டா கீட் பண்ண போகிறோம். இப்படி இந்த பானை ரெண்டு பக்கமும் கீட் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கோ. எல்லாரும் இப்படி தான் சாப்பிடுவேன் நினைக்கிறேன். கூடுதலாக நான் இது இங்கே வந்தாலும் இப்படி சாப்பிட்றேன், ஊரில் அப்படி சாப்பிட்றது இல்லை. பட் ஆனால் இது இப்படி சாப்பிட்டுட்டு ரெண்டா வட்டி போட்டு சாப்பிட நல்லா இருக்கும். சம்பளோட சம்பல் இந்த ஒர்க்கு எப்படின்னு பார்த்தீங்களா? இதில் என்ன மட்டும் சுடுது. ரைட், கணக்கு அதுக்கு அடுப்பை நிப்பாட்டணும். That's it. ஆரம்பிப்போமா? சாப்பிட்றதுக்கு முன்னாடி இப்போ கேமரா ஆன் பண்ணால் அதுக்கு பிறகு தான் எனக்கே ஞாபகம் வந்தது நான் மொட்டை அடிச்சிருக்கிறேன். யோசிச்சு பாருங்க. ஆனால் எப்படியோ ஒரு காலத்தில் எங்களுக்கு மொட்டை வேற தானே போகுது என்ன. அது இப்போ யோசிக்கவே கொஞ்சம் கவலையாக தான் இருக்கு. ஆனால் பட் இப்படி மொட்டையாண்டா இப்படி ஃபுல்லாக மொட்டையாக இருக்கணும். அரைக்குறையாக இருந்தால் தான் படி இருக்கா. நல்லா இருக்கு. நீங்களும் இப்படி சாப்பிட்டு அனுபவம் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.